ஹாய் வியூவர்ஸ், நான் இன்னைக்குடைய ட்ரேட் லெவலில் ட்ரேடை பார்த்தோம், எப்படி ப்ராஃபிட் பண்ணாத ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதேமாதிரி பார்த்தோம்னா இப்போ நான் நாளைக்கு இந்த வாரம் அடுத்த மாதம் எப்படி இருக்குன்றதை வந்து நான் சொல்லிட்டு வரேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட்டில் வந்து இன்னும் கரெக்ஷன் கொஞ்சம் இருக்குது. ஸோ நான் சொல்லியிருந்தேன் மந்த்லி கேண்டில் பேஸ் பண்ணி பார்க்கும்போது இன்னும் வந்து கொஞ்சம் கரெக்ஷன்ஸ் வந்து கிட்டத்தட்ட வந்தால் 22,500 600 கிட்ட வந்துட்டு சப்போர்ட் எடுக்கலாம். இல்லைனா ஒரு 21,000 கிட்ட கூட வந்து கூட ரிட்டன் ஆகலாம் மார்க்கெட்டு. ஓகேங்களா? இந்த லெவல் வந்து கூட 21,000, சரிங்களா, 22,500 கிட்ட வந்து சப்போர்ட் எடுக்கலாம். இல்லைனா 21,000 கிட்ட வந்து எடுக்கலாம். ஆனால் கன்ஃபார்மாக வந்து ஃபெப்பு மந்த் வந்து ஒரு புல் பேக் இருக்கும். 4 ரெட் கேண்டில் வச்சுவான் மந்த்லி கேண்டிலில் ஒரு க்ரீன் கேண்டில் கண்டிப்பாக வந்து வைப்பான். ஓகேங்களா? அதுக்கு வந்து என்ட்ரி பாயிண்ட்டை வந்து நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வாரத்தில் உங்களுக்கு நான் சொல்கிறேன், கால் சைடு எப்போ போகணும்னு சொல்லிட்டு எப்போ எடுக்கணும்னு சொல்லி சொல்கிறேன். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாளைக்குடைய லெவலை பார்ப்போம் நம்ம. இப்போ நாளைக்குடைய லெவல் பார்த்தோன்னா கீழே வந்து ஒரு 22,492 வந்து ஒரு வீக்லி சப்போர்ட் இருக்குது. ஸோ அது வரைக்கும் மார்க்கெட் வந்து வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ஓகேங்களா? 22,492 இங்கே டச் பண்ணிட்டு தான் மார்க்கெட் ரிட்டர்ன் ஆகணும். ஒன்று இது சப்போர்ட் எடுக்கணும், இல்லைனா அதுக்கப்புறம் ஃபர்தராக உடைக்கலாம். ஆனால் சப்போர்ட் எடுக்கிறதுக்கு தான் சான்ஸ் வந்து மேக்ஸிமம் அதிகம். ஓகேங்களா? வீக்லி கேண்டில் பேஸ் பண்ணி ட்ரா பண்ண சப்போர்ட் இருக்குது. ஓகேங்களா? இப்போ நாளைக்கு லெவல் பார்த்தோன்னா ஃப்ரெண்ட்ஸ், பியூர் பாயிண்ட்டு வந்து கீழே தான் வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கான். ஸோ நாளைக்கும் வந்து ஒரு டவுன் ஃபால் கொடுத்துட்டு நாளைக்கு ரிட்டர்ன் ஆகலாம், இல்லை நாளை மறுநாள் ரிட்டர்ன் ஆகலாம் மார்க்கெட்டு. ஆனால் வந்து இந்த 22,492 வந்து ஒரு சப்போர்ட் எடுத்துகிட்டு தான் மார்க்கெட் வந்து ரிட்டர்ன் ஆகும். ஓகேங்களா? இப்போ வந்து 422,785 வந்து கீழே கண்டினியூ க்ளோஸ் பண்ணியிருக்கான். அதேமாதிரி கீழே க்ளோஸ் கண்டினியூ ஆகிட்டு இருக்கும்போது இந்த 22,708 வந்து ஒரு டார்கெட் ஆகும். அதையும் க்ளோஸ் பண்ணி கட் பண்ணி வைக்கும்போது 22,608 ஒரு செகண்ட் டார்கெட் ஆகும். அதையும் கட் பண்ணி க்ளோஸ் வைக்கும்போது 22,492. ஓகேங்களா? சாரி, 22,492 வந்து தேர்ட் டார்கெட். ஓகேங்களா? அதுக்கு மேலே க்ளோஸ் பண்ண வைக்கும்போது இந்த வீக்லி சப்போர்ட் சொன்னாங்களா, அது 22,475 இருக்கான். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 22,475 இருக்கான் இந்த சப்போர்ட்டு. இந்த சப்போர்ட் வந்து உடச்சதுனால டவுன் ஃபால் இருக்கும் ஃபர்தராக. அது வரைக்கும் மார்க்கெட் வந்து அதுக்கப்புறம் தான் வந்து ஃபுல் பேக் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் கன்ஃபார்மாக இந்த 22,475 வந்து டச் பண்ணி தான் ஃபுல் பேக் ஆகணும். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ வந்து பார்த்திங்கன்னா அடுத்தது வந்து சப்போஸ் மார்க்கெட் மேலே போகிறதுக்கு சான்ஸ் கம்மி தான், போனாலும் அந்த டார்கெட் 1 வரைக்கும் போகலாம். ஓகேங்களா? இந்த 22,875 மேலே க்ளோஸ் பண்ணும்போது 22 இது வந்து கோ இது கீழே ஜிஎஸ் வந்து கோ ஷார்ட். ஓகேங்களா? கீழே இது கீழே சுற்றிட்டு இருக்கும்போது கீழே ஃபோக்கஸ் பண்ணலான்றதுக்காக போடுற பாயிண்ட் இது. ஃபஸ்ட் டார்கெட் பார்த்தோன்னா 22,950. ஓகேங்களா? இது க்ளோஸ் பண்ண இது பிவோட்டுக்கு மேலே வந்ததுன்னா அதையும் க்ளோஸ் பண்ணிதுன்னா 23,050, அதையும் க்ளோஸ் பண்ணிதுன்னா 23,136. சப்போஸ் நாளைக்கு இந்த 136லாம் கிராஸ் பண்ணி க்ளோஸ் வச்சுச்சுன்னா அப் ட்ரெண்ட் டைரெக்டாக நம்ம ஃபோக்கஸ் பண்ணலாம். பட் ஆனால் நாளைக்கு அது போகிறதுக்குலாம் வந்து சான்ஸ் கம்மி தான். ஏன்னா 23,000 உடச்சிட்டான். ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து 22,475 வந்து டச் பண்ணிட்டு தான் பவுன்ஸ் பேக் ஆகணும். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ அதை நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்து நம்ம இது என்னுடைய ப்ரிடிக்ஷன்ஸ், என்னுடைய அந்த 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸில் நான் லேர்ன் பண்ணுது. மார்க்கெட் அப்படி தான் மூவ் பண்ணி ஆகணும். ஓகேங்களா? இப்போ அடுத்தது வந்து BANKNIFTY பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பேங்க் நிஃப்டியோட லெவல் இந்த லெவல் நோட் பண்ணிக்கோங்க. இந்த லெவலை நோட் பண்ணிக்கோங்க. இந்த லெவலை கீழே வைக்கும்போது இந்த அடுத்தடுத்த பாயிண்ட்டும் அடுத்தடுத்த லெவலும், இதுக்கு மேலே வைக்கும்போது அடுத்தடுத்த லெவலும் வச்சு நீங்கள் டார்கெட் பண்ணி ட்ரேட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.